Hi guys, welcome to Muppadai Training Academy. So guys, நம்ம இன்னைக்கு SI Ultimateல எது பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உளவியல் வினாக்கள் தான். என்ன சார் உளவியலுடைய கொஸ்டின்ஸே கம்மி பண்ணிட்டீங்க அப்படின்னு சொல்லிட்டு நீங்க கேட்குறீங்களா? கம்மிலாம் இல்லை. இன்னைக்கு வந்து என்னன்னா பார்க்க போறது 10 கேள்வியா இருந்தாலும் நிறைய கேள்விகள் உங்களுக்கு இருக்கு. ஸோ நிறைய கேள்விகள், நான் ஒரு கேள்வி நடத்தா நான் ஒரு கேள்வி கேட்டு போவோம். அதுக்கான பதிலை நீங்க என்ன பண்ண போறீங்கன்னு பார்த்தீங்கன்னா கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்ண போறீங்க. ஸோ கூட சேர்ந்து கவனமா கவனிங்க. இன்னைக்கான இது சுவாரஸ்யமாகவும் எடுத்துட்டு போகலாம். மீன்வைல் நம்ம ரொம்ப என்கேஜிங்காகவும் எடுத்துட்டு போகலாம். ஓகேவா? ஸோ ஃபர்ஸ்ட் கொஸ்டின் என்ன இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, in how many rectangles are there in the given figure? எத்தனை செவ்வகங்கள் உள்ளன கொடுக்கப்பட்டுள்ள படத்தில் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்காங்க. ஸோ செவ்வகங்கள்னா என்னன்னு உனக்கு தெரியும். ஸோ எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு விஷயம் தானே. அதாவது இரண்டு பக்கங்கள் வந்து என்னவா இருக்கணும்னா சமமா இருக்கணும். ஓகேவா? நான்கு பக்கங்களும் சமமா இருந்தா அது சதுரம், ரெண்டு பக்கங்கள் சமமா இருந்தா அது என்னது? செவ்வகம். ஸோ இங்க எத்தனை செவ்வகங்கள் இருக்குன்னு சொல்லிட்டு கேட்டிருக்காங்க. முதல்ல பாருங்க, நான் எண்ணி எண்ணி காமிக்கிறேன் ஒண்ணு ஒண்ணா. இது ஒரு செவ்வகம், பக்கத்துல இருக்க இந்த இன்னொரு செவ்வகம், குட்டி செவ்வகம் ரெண்டு. இந்த ரெண்டு செவ்வகமும் சேர்ந்து உருவாக்கக்கூடிய பெரிய செவ்வகம் வந்து 3. அப்ப 1 2 3, இது 4, இது ஒரு குட்டி செவ்வகம், இது 5, இது ஒரு குட்டி செவ்வகம். இந்த ரெண்டு செவ்வகமும் சேர்ந்து உருவாகக்கூடிய இன்னொரு பெரிய செவ்வகம் வந்து 6. அப்ப இதுலயே 6 செவ்வகங்கள் உருவாயிடுச்சு. ஓகேவா? சோ அடுத்தது ஏழாவது செவ்வகம் காமிக்கட்டுமா? இங்க இருக்கு பாருங்க, இது வந்து ஏழாவது செவ்வகம். அப்ப 6 ஆப்ஷன்ல இல்ல, ஏழையும் உருவாக்கிட்டோம், ஏழும் இருக்கிறதுக்கு வாய்ப்பு கிடையாது. 8ஆ 9ஆ அப்படின்னு பார்க்கும்பொழுது வெளியில இன்னொரு பெரிய செவ்வகம் இருக்கா? இது வந்து எட்டாவது செவ்வகம். ஓகேவா? சோ 8 செவ்வகத்தை காமிச்சிட்டோம். அப்ப 8 வரையும் மேக்சிமம் வந்துருச்சு. இன்னொரு செவ்வகம் வந்து ஆக்சுவலி வந்து பாத்தீங்கன்னா இந்த உள்ளார இருக்கக்கூடிய இதையும் என்னதான் செவ்வகம். அப்ப ஆக மொத்தம் எத்தனை செவ்வகங்கள் இருக்கு? 9 செவ்வகங்கள். சார் பாக்குறதுக்கு இது வந்து சதுரம் மாதிரி தானே சார் இருக்கு, இது எப்படி சார் செவ்வகம்னு எடுத்துப்பீங்கன்னா படம் வந்து அந்த மாதிரி குறுகிட்டு இருக்கு. பட் ஆனா படத்தை பார்க்கும்போது அதுவுமே ஒரு செவ்வகம் தான். இது டிஃபால்ட்டா நிறைய எக்ஸாம்ல கேட்டிருக்காங்க. ஆன்சர் என்னதான்? 9 செவ்வகங்கள் தான். இப்போ நான் உங்களுக்கு இந்த ஃபர்ஸ்ட் கொஸ்டின் மூலமா ஒரு கொஸ்டின் இப்போ நான் வரைய போறேன். நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. ஓகேவா? இதுல எத்தனை முக்கோணங்கள் இருக்கு? நான் கேட்கறது ரொம்ப ரொம்ப சிம்பிளான கொஸ்டின். இதுல எத்தனை முக்கோணம் இருக்குன்றதை நீ என்ன பண்ண போறேன்னா கண்டுபிடிச்சு சொல்ல போற. ஓகே, ஆப்ஷன் எழுதி போட்டுடலாமா உனக்கு? ஆப்ஷனும் நான் எழுதி போட்டுடுறேன். ஸோ இந்த ஆப்ஷன்ல ஏதோ ஒரு வகையான முக்கோணங்கள் தான் இதுல உருவாயிருக்கு. எத்தனை முக்கோணங்கள் உருவாயிருக்குன்றதை தயவு செஞ்சு கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணிட்டு உன்னோட ஆன்சரை. ஸோ ஃபர்ஸ்ட் கொஸ்டின் முக்கோணம், இதுல எத்தனை முக்கோணம் இருக்கிறது? ஸோ கமெண்ட் your answer. ஓகேவா? ஃபர்ஸ்ட் கொஸ்டினுக்கு ஒரு கொஸ்டின் கொடுத்துருக்கேன். ஸோ செகண்ட் கொஸ்டின் போலாமா? இப்போ இங்க ஒரு சமன்பாடு கொடுத்துருக்காங்க. That means நீ சிம்பிள்ஸ் மாத்தி என்ன பண்ணணும்? வேரி பண்ணி எழுதணும். இப்போ நீ சிம்பிள்ஸ் மாத்தி எழுதும் போது உனக்கு வந்து கரெக்டான சிம்பிள்ஸை கரெக்டா பார்த்து எழுதுங்க. இப்போ இங்க பெருக்கல் குறின்னு கொடுத்துருக்காங்கன்னா பெருக்கலை என்னவா மாத்திருக்காங்க? இப்போ இங்க பாருங்க, கூட்டல் பெருக்கல் என்பது என்னன்னு மாறி இருக்கு? வகுத்தல்னு மாறி இருக்கு. அப்போ பெருக்கலை என்னன்னு மாத்தணும்? வகுத்தல் 9. அடுத்தது என்ன இருக்கு? மைனஸ் இருக்கு. மைனஸ் அவங்க என்னன்னு மாத்திருக்காங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா கூட்டல்னு மாத்திருக்காங்க. அப்போ கூட்டல் 14 அடுத்தது என்ன வந்திருக்கு? பிளஸ். பிளஸ் என்னன்னு மாத்திருக்காங்கன்னா பெருக்கல் 2ன்னு மாத்திருக்காங்க. ஓகேவா? சோ அப்ப சமன்பாட்டுல இருக்கக்கூடிய குறியீடுகளை அவர்கள் சொன்னதை போல மாத்திட்டீங்கன்னா அடுத்து போர்ட் மாஸ்டர் ரூல் படி அப்ளை பண்ணி சால்வ் பண்ண வேண்டியதுதான். 72 9ஆல் அடிச்சா என்னமா கிடைக்கும்? 72 9ஆல் அடிச்சா என்ன கிடைக்கும்னா 8. ஏன்னா 8 9 தான் 72. அதுக்கப்புறம் கூட்டல் 14 இன்டூ 2. 14 ரெண்டால பெருக்குனா 14 ரெண்டால பெருக்குனா 28. ஸோ 28 பிளஸ் ஒரு 8. 28ஓட 8 கூட்டினா என்ன கிடைக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 36. ஸோ ஆன்சர் வந்து டி ஆப்ஷன் 36. அப்போ 36 என்பதுதான் இந்த கேள்விக்கான சரியான விடை. அப்போ முதல் கேள்விக்கு ஒரு பதில சொல்லிட்டீங்க. இப்போ இதை வச்சு ஒரு கேள்வி கேட்கலாமா? உனக்கு குறியீடுகளை மாத்தி போட வேண்டியதுதான். சேம் இதையே யூஸ் பண்ணிக்கோங்க. நான் சொல்றேன், 36 பெருக்கல் 6 டக்குன்னு பண்றதுக்கான வழியை பாருங்க. மைனஸ் 8 கூட்டல் 3. இதுக்கான ஆன்சர் என்னன்றதை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. உனக்கு எல்லாமே எளிமையா பண்ற மாதிரி தான் வச்சிருக்கேன். தயவு செஞ்சு இதுக்கு என்ன ஆன்சர்ன்றதை மறக்காம கமெண்ட் பண்ணிட்டு போங்க. ஸோ சேம் ஈக்குவேஷன் நான் நம்பர்ஸ் மாத்தி கொடுத்துருக்கேன். நீ டக்குன்னு கால்குலேட் பண்ணா ஈஸியா ஆன்சர் முடிஞ்சிடும். பாஸ் கூட பண்ணிட்டு ஒன்ஸ் ஆஃப்டர் வீடியோ எல்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறமா பாஸ் கூட பண்ணிட்டு ஆன்சரை கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணிட்டு போ. ரெண்டாவது கேள்விக்கு நான் ஒரு கேள்வி கேட்டிருக்கேன். இது சைடுல உனக்கு டெஸ்ட். இப்போ இங்க ஒரு கொஸ்டின் கொடுத்துருக்காங்க. இந்த மாதிரி நமக்கு கொஸ்டின்ஸ் கேட்கறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. இப்போ 52% 32 என்னன்னு எழுதியிருக்காங்கன்னு பாத்தீங்கன்னா 40ன்னு எழுதியிருக்காங்க. என்ன அந்த சதவீதம் எதை மீன் பண்ணுது? அதுனா வகுத்தல் மாதிரி இருக்கிறது, தலைகீழா இருக்கக்கூடிய வகுத்தலா கிடையாது, அது சதவீதம். அப்ப அந்த குறி எதையோ ஒன்றத்தை இண்டிகேட் பண்ணுது. அதெல்லாம் ஏதோ ஒன்று பண்ணி மேக்ஸ் ஆபரேஷன் பண்ணி தான் அவங்க என்ன ஆன்சர் எடுத்துட்டு வந்திருக்காங்க, 40ன்னு எடுத்துட்டு வந்திருக்காங்க. அப்ப என்ன பண்ணிருக்காங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா 52ல 32 ரெண்டும் ஒரே மாதிரி இருக்கா? நம்பர்ல ஒரே மாதிரி முடியுதா? ஸோ 52 மைனஸ் 32ன்னு புடிச்சா எவ்வளவு கிடைக்கும்? 20 கிடைக்கும். இந்த 20 எப்படிப்பா உன்னால 40ஆ மாத்த முடியும் அப்படின்னு பாத்தீங்கன்னா 20 ரெண்டால பெருக்குனா 40. அப்ப கொடுக்கப்பட்ட இரண்டு எண்களையும் கழித்து வரக்கூடிய விடையை ரெண்டால பெருக்கி போட்டிருக்காங்க. அப்ப அதே மாதிரி இதை ட்ரை பண்ணி பாருங்க. 22% 20 is equal to 4ன்னு எழுதிருக்காங்களா? 22ல 20 போச்சுன்னா 2. அந்த ரெண்டோட ரெண்டை பெருக்குனீங்கன்னா 4. சரியா தானே வருது? அப்ப அவங்க நமக்கு என்ன கேட்கறாங்கன்னா 15:11 மதிப்பு என்னன்னு கேட்கறாங்க. 15:11 மதிப்பு என்னன்னு கேட்கறாங்க. சோ 15ல 11 போச்சுன்னா 4. 4 2 என்னம்மா? 8. Answer D option. அப்ப ஈஸியா தானே இருக்கு இந்த மாதிரி லாஜிக்ஸ்லாம் கேட்டா. இப்போ நான் உங்களுக்கு ஒரு இதே மாதிரி ஒரு கொஸ்டின் வைக்கிறேன். இப்போ உங்களுக்கு தான் கொஸ்டின்ஸ்லாம் கொடுத்தா சால்வ் பண்றதுக்கு பங்கமா இருக்கே. ஸோ இந்த மாதிரியான கொஸ்டின்ஸ் எப்படி வேணாலும் அவங்க ஃபார்ம் பண்ணலாம். இப்போ நான் ஒரு கொஸ்டின் கேட்கிறேன். 3 + 2 + 8 அவங்க 2 3 8ன்னு எழுதுறாங்க. That means 238ன்னு எழுதுறாங்க. 4 + 1 + 3 143ன்னு எழுதுறாங்க. ஓகேவா? 143. அப்ப 7 + 1 + 8 என்னன்னு எழுதியிருப்பாங்கன்றதை இந்த நேரத்துக்கு நீ கண்டுபிடிச்சிட்டு இருப்ப. மறக்காம விடையை கமெண்ட் பாக்ஸ்ல போட்டு போ. உனக்கு அப்பதான் வந்து ஃபாஸ்டா யோசிக்கக்கூடிய திறமை வளர்ந்துகிட்டே இருக்கு. ஒரு டைமிங் போகும்போது கூடவே சேர்ந்து யோசிக்கிறேன்னா உன்னுடைய மூளை ஸ்பீடப் ஆயிட்டு இருக்கு. அதை ஞாபகம் வச்சுக்கோங்க. ஓகேவா? சோ நான் 3 கேள்வி நடத்துறேன், உனக்கு 3 கேள்வி ஹோம்ஒர்க் கொடுத்துருக்கேன். ஓகேவா? அடுத்தது நாலாவது கொஸ்டின், ஒரு பெண். ஸோ இங்கிலீஷ் மீடியம் ஸ்டூடெண்ட்ஸ் பார்த்துக்கோங்க, கொஸ்டின் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வச்சுக்கோங்க. கொஞ்சம் மேப்லாம் வரையணும்ல, ஸோ நான் கொஸ்டின்ஸ் மேலே தூக்கி ஸ்பேஸ் எடுத்துக்கிறேன். ஸோ ஒரு பெண் ஒரு கடையில் 250 மீட்டர் கிழக்கு நோக்கி நடந்து, கிழக்கு என்பது எந்த பக்கம்ன்றது தெரியும். ஸோ இப்படி போனா இது வடக்கு, இது கிழக்கு, இது என்னது மேற்கு, இது என்னது தெற்கு, நார்த்து ஈஸ்ட் வெஸ்ட் சவுத். ஓகேவா? சோ ஒரு பெண் வந்து ஒரு கடையில் 250 மீட்டர் கிழக்கு நோக்கி நடந்து, அப்ப கிழக்கு நோக்கி நடக்கிறாள் அந்த பெண். எந்த பக்கம்? கிழக்கு நோக்கி. எத்தனை மீட்டர்மா? 250 மீட்டர் நடக்கிறா. அப்ப பெண் ஆரம்பிச்ச இடம் இது கிழக்கு நோக்கி 250 மீட்டர். பின் வடக்கு புறம் திரும்பி 100 மீட்டர். வடக்கு என்பது எங்க? மேல் நோக்கி போகணும். அப்ப வடக்கு புறம் திரும்பி எத்தனை மீட்டர் நடக்கிறாங்க பெண்ணு? 100 மீட்டர் நடந்து பின் மேற்கு புறம் திரும்பி, மேற்கு என்பது எது? இந்த பக்கம். சோ வெஸ்ட் பக்கமா திரும்பி எவ்வளவு மீட்டர்? 120 மீட்டர் தான் நடந்திருக்காங்க. நல்லா பாருங்க, எத்தனை மீட்டர்? 120 மீட்டர். நீ பாட்டுன்னு கூட நீட்டமா இழுத்துறாது. இதனுடைய அளவே எவ்வளோ? 250 தான். நீ பாட்டுன்னு நீட்டமா இழுத்து 250 250 சமன்படுத்திடாத. 120 மீட்டர் தான் நடந்திருக்காங்கன்னா கொஞ்சம் தொலைவு போட்டுக்கோ. ஏன்னா இன்னும் எவ்வளவு மீட்டர் இருக்கு? 130 மீட்டர் இன்னும் நடக்கல அந்த பெண். ஏன்னா 120 மீட்டர் தான் நடந்திருக்காங்க. 250 120 போயிடுச்சுன்னா பேலன்ஸ் 130 மீட்டர் இன்னும் நடக்கல. ஓகேவா? சோ பின் இடதுபுறம் திரும்புகிறார். எந்த புறம்? இடதுபுறம். இங்க வந்து நின்னுட்டு இடது கை, இந்த இடது கை எதுமா இருக்கும்? கீழே. அப்ப இடதுபுறம் திரும்பி எத்தனை மீட்டர் நடக்கிறார்? 100 மீட்டர். இடதுபுறம் திரும்பி 100 மீட்டர். அப்ப இந்த 100 இந்த 100 சமன் ஆயிடுமா? ஈக்குவல் ஆயிடுமா? அப்போ பொண்ணு ஆரம்பிச்சிச்சு, இப்படி போச்சு 100 மீட்டர், திருப்பி 120 மீட்டர், திருப்பி 100 மீட்டர். அப்ப இங்க வந்து நின்னு இருக்க பொண்ணுனா இப்ப ஆரம்பிச்ச இடத்துக்கும் இந்த இடத்துக்கும் எவ்வளவு டிஸ்டன்ஸ் அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த 130 மீட்டர் தான் டிஸ்டன்ஸே. சோ அதுதான் கேட்கிறாங்க, ஆரம்பித்த இடத்திலிருந்து எவ்வளவு தூரம் மற்றும் எந்த திசையில் உள்ள. கேள்வி ரெண்டு இருக்கு. ஆரம்பிச்ச இடத்துல இருந்து 130 மீட்டர் தூரத்துல இருக்காங்க. எந்த திசை? அப்ப ஆரம்பிச்ச இடத்துல இது எந்த திசைனா இந்த கோடு எங்க காமிக்குது? கிழக்கு திசையை நோக்கி காமிக்குது. அப்ப கிழக்கு திசை நோக்கி 130 மீட்டர் இடைவெளியில் அந்த பெண் உள்ளார். சோ ஆன்சர் என்ன? A option. அப்ப ஈஸ்ட் டைரக்ஷன்ல 130 மீட்டர் டிஸ்டன்ஸ்ல இருக்காங்க. ஓகேவா? சோ அடுத்தது, சோ அது டைரக்ஷன் சென்ஸ், அதனால நான் கொஸ்டின்ஸ் எதுவும் வைக்கல. சோ வைக்கிறோமே என்ன டைரக்ஷன் சென்ஸா இருந்தா என்ன கொஸ்டின் சொல்ல மாட்டீங்களா என்ன? ஓகேவா? உங்களுக்கு ஒரு கொஸ்டின் கேட்கிறேன். சாரி, என்ன லாங்குவேஜ்ல கேட்கறதுன்னு எனக்கு தெரியல. சரி, ரெண்டு லாங்குவேஜ்லயும் கேட்கிறேன். இப்போ நார்த் ஈஸ்ட்னு ஒரு டைரக்ஷன் இருக்குல்ல, நார்த் ஈஸ்ட்னா என்னது? வடகிழக்குன்னு ஒரு டைரக்ஷன். ஆமாவா? இந்த வடகிழக்கு அப்படின்ற இந்த டைரக்ஷன் கிழக்கு திசையா மாறிடுச்சாம். என்ன திசையா மாறிடுச்சாம்? கிழக்கு திசையா மாறிடுச்சாம், ஈஸ்டா மாறிட்டு இருக்கு. அதே மாதிரி சவுத் வெஸ்ட், என்னது? சவுத் வெஸ்ட், தென் மேற்கு.
தென்மேற்கு என்ன திசையா மாறிடுச்சுன்னா தெற்கு, சவுத்தா மாறிடுச்சு. ஓகேவா? சொல்றது புரியுதாமா? நார்த் ஈஸ்ட் எதுவா மாறிடுச்சு? ஈஸ்டா மாறிடுச்சு. சவுத் வெஸ்ட் எதுவா மாறிடுச்சு? சவுத்தா மாறிடுச்சு. அப்போ இப்ப நான் கேட்கறதுக்கு பதில் சொல்லுங்க, தெளிவா சொல்லுங்க. சாரி, ஓகே ஓகே, நான் கொஸ்டின்ஸ் குழப்பிட்டேன். இது வந்து சவுத் வராது, இது வந்து என்னன்னு வரும்னா வெஸ்ட், மேற்கா மாறிடுச்சு. என்னவா மாறிடுச்சு? மேற்கா மாறிடுச்சு. அப்ப நான் கேட்கிற கொஸ்டின் என்னன்னு பாத்தீங்கன்னா நார்த் வெஸ்ட் எதுவா மாறும், அதாவது வடமேற்கு எதுவா மாறும் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு ஒரு கொஸ்டின் வைக்கிறேன். பதில் சொல்லிட்டு போறீங்களா? நார்த் ஈஸ்ட் கிழக்கா மாறிடுச்சு, சவுத் வெஸ்ட் மேற்கா மாறிடுச்சு, அப்ப நார்த் வெஸ்ட் எதுவா மாறும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்கேன். ஸோ மறக்காம இந்த ஆன்சர் கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணிட்டு போங்க. டைரக்ஷன் சென்ஸ் பேஸ் பண்ண ஒரு கொஸ்டின். அடுத்தது இது உனக்கான கொஸ்டினே, நான் நடத்தவே போறதில்லை. இது உனக்கான கொஸ்டின். எந்த அளவுக்கு நீங்க ஒரு சப் இன்ஸ்பெக்டர், ஒரு டிகிரி முடிச்சிருக்கக்கூடிய ஒரு கேண்டிடேட், சைக்காலஜில வந்து மாஸ்டர் ஆகக்கூடிய ஒரு கேண்டிடேட், எந்த அளவுக்கு இந்த கொஸ்டினுக்கு ஆன்சர் பண்றீங்கன்றதை யோசிச்சு பதில் சொல்றீங்களான்னு கரெக்டா செக் பண்ணலாம். என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ஸ்விம் என்பது வாட்டரோட தொடர்புடையது, ஃப்ளை என்பது எதரோட தொடர்புடையதுன்னு கேட்கறாங்க. நீந்துதலுக்கு தண்ணீர் என்பது மிக அவசியம். அப்ப பறத்தலுக்கு இங்க எது அவசியமோ அந்த சரியான இணையை கொண்டு வந்து என்ன பண்ணணும், மேட்ச் பண்ணணும். கண்டிப்பா இந்த இடத்துல பறவைனும் அல்லது விமானம்னோ சொல்ல முடியாது. ஏன்னா பறவையும் பறக்கத்தான் செய்யும், விமானமும் பறக்கத்தான் செய்யும். ஆனா அவங்க பறத்தல் என்பது எதனுடன் தொடர்புடையதுன்னு கேட்டிருக்காங்களே தவிர பறவை வந்து பறக்குமா விமானம் வந்து பறக்குமான்ற மாதிரியான கொஸ்டின்ஸ் கிடையாது. அப்ப நீந்துதல் என்பது தண்ணீருடன் தொடர்புடையதுன்னா நீந்துவதற்கு தண்ணீர் என்பது மிகச்சிறந்த அவசியம். ஓகேவா? எங்க சார் நாங்கெல்லாம் தரையிலே நீச்சல் அடிப்போம், அடியே யார் வேணாம்னா. ஸோ நீந்துதல் என்பதற்கு தண்ணீர் மிக அவசியம் என்பது மாதிரி பறத்தல் என்பதற்கும் ஏதோ ஒன்று அவசியமா இருக்குது. அது இறக்கையா அல்லது காற்றா, விங்ஸா இல்ல ஹேரா, இது எந்த அளவுக்கு நீங்க சூசகமா யோசிச்சு பதில் சொல்றீங்கன்றதை நான் பார்க்க போறேன். ஸோ ட்ரை பண்ணுங்க. நான் கரெக்ட் ஆன்சர் வேணா பின் பண்றேன், இல்லைன்னா உங்களுக்குள்ளேயே ஒரு அடிச்சுட்டு சாவிங்க பாருங்க, ஏ அதுதான் வரும், இதுதான் வரும் எக்ஸ்பிளனேஷன் உனக்குன்னு சொல்லுங்க பார்க்கலாம். நான் கமெண்ட்டை வந்து எல்லாத்தையும் நான் படிச்சு பார்த்துட்டு ஏதாச்சும் ஒரு வீடியோ இதுக்கப்புறம் வரக்கூடிய SI அல்டிமேட்ல இதுக்கான ஆன்சரை நான் என்ன பண்றேன்னு பாத்தீங்கன்னா ரிவீல் பண்றேன். ஓகேவா? ஸோ அடுத்தது சிக்ஸ்த் கொஸ்டின், தவறானதை தேர்ந்தெடுன்னு சொல்லிட்டு ஒரு கொஸ்டின்ஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ USQ, OMK, IGE, VUT கொடுத்துருக்காங்க. ஸோ ஆல்பபெட்ஸ் எப்படி எழுதியிருக்காங்கன்றத அங்க பொசிஷன் வச்சு லிசன் பண்ணீங்கனாலே ஈஸியாக அனலைஸ் பண்ணி முடிச்சிடலாம். இப்போ கியூக்கு அடுத்தது நல்லா பாருங்க, Q S U, கியூக்கு அடுத்து ஆர்ன்ற ஒரு லெட்டரை விட்டுட்டு எஸ் எழுதியிருக்காங்க, எஸ்க்கு அடுத்து டீன்ற ஒரு லெட்டரை விட்டுட்டு யூ எழுதியிருக்காங்க. அப்போ எழுதப்பட்டுள்ள எண் எழுத்துக்களுக்கு இடையில் ஒரு ஒரு எழுத்து விடப்பட்டிருக்கு. இங்க பாருங்க, கே எம் ஓ, கேக்கு அடுத்து எல், எம்முக்கு அடுத்து என், ஒரு ஒரு எழுத்து விடப்பட்டிருக்கு. அப்ப இதுங்க ரெண்டுமே ஒரே மாதிரி எழுதப்பட்டிருக்கு. இங்க வாங்க, E G I, E F G H I, ஒரு ஒரு எழுத்து விடப்பட்டிருக்கு. ஆனா இங்க வாங்க, T U V, ABCD T U V எப்படி வரும்? லைன்னா வரும். அப்ப இவங்கள்ல இருந்து தவறானவரா யார் வெளியே போறது அப்படின்னு பாத்தீங்கன்னா TUV தான் வெளியே போறாரு. இப்போ உங்களுக்கான ஒரு கொஸ்டின் கேட்கலாமா? நீங்களா செம்மையா ஆன்சர் பண்ணுவீங்களே. இப்போ நான் இங்க சொல்லுங்க பார்க்கலாம். நான் சிம்பிளா கேட்கிறேன், நான் கேட்கறதுமே தவறானது எது அப்படின்றது தான் கேட்கிறேன். அதே ஏபிசிடி லாஜிக் வச்சு ஏ ஆப்ஷன்ல நான் உங்களுக்கு கொடுக்கக்கூடிய லெட்டர் வந்து ஹெச், பி ஆப்ஷன்ல நான் உங்களுக்கு கொடுக்கக்கூடிய லெட்டர் வந்து எம், சி ஆப்ஷன்ல நான் உங்களுக்கு கொடுக்கக்கூடிய லெட்டர் வந்து ஜே, டி ஆப்ஷன்ல நான் உங்களுக்கு கொடுக்கக்கூடிய லெட்டர் வந்து ஆர். ஓகேவா? இவர்கள்ல யாரோ ஒருவர் மிக சரியான தவறான ஒருத்தர், அவர் யாருன்றதை கண்டுபிடிச்சு வெளியே ஏத்துறது மட்டும் இல்லாம எதற்காக வெளியேற்றினீர்கள், ஏன் அவர்களை வெளியேற்றுறீங்க, எலிமினேட் பண்றீங்க, அந்த எலிமினேட் பண்றதுக்கான ரீசன் என்னன்னு பிக் பாஸ் வீடு மாதிரி நீங்க கரெக்டா சொல்ல போறீங்களா? ஸோ கரெக்டா சொல்லிட்டு பதில சொல்லிட்டு போங்க. ஓகேவா? பார்க்கலாமா? சரி, அடுத்தது ஏழாவது கேள்வி. ஸோ ஒரு முக்கியமான question, cry dome super random. என்னடா இது கொஸ்டின் இங்கிலீஷ்ல கேட்டிருக்கீங்களே சார், நான் தமிழ் மீடியம், எனக்கு தமிழ்ல கேளுங்க, அப்பதான் பதில் சொல்லுவேன். அழுகை அப்படி சூப்பர் நல்லா இருந்தது அப்படின்னு நான் சொல்ல முடியும், என்னால் அதெல்லாம் சொல்ல முடியாது. அப்போ கொஸ்டின் இங்கிலீஷ்ல இருக்குன்னா you try to analyse the logic வந்து இங்கிலீஷ்ல அனலைஸ் பண்ணணும், ஆர் இங்கிலீஷை வச்சு அனலைஸ் பண்ணணும், that's it. அப்போ இவங்க வந்து இங்கிலீஷை வச்சு தான் அனலைஸ் பண்ணிருக்காங்கன்னா கண்டிப்பா கிடையாது, ரொம்ப சப்பையான லாஜிக் தான் வச்சிருக்காங்க. அதாவது இங்க ஒரு லெட்டரை மிஸ் பண்ணிட்டு இங்க என்ன வரும்ன்றதை கேட்டிருக்காங்க. சிம்பிளா யோசிச்சு பாருங்க, கிரை டோம் சூப்பர் பார்க்கும் பொழுது ஒரு ஒரு எழுத்துக்கள் கூடிக்கொண்டே போகிறது. கிரை என்பது எத்தனை லெட்டர்? 3 லெட்டர். டோம் என்பது எத்தனை லெட்டர்? 4. சூப்பர் என்பது எத்தனை லெட்டர்? 5. ரேண்டம் என்பது எத்தனை லெட்டர்? 6. அப்ப இங்க வர வேண்டிய எழுத்து 7 லெட்டர் கொண்டதா தான் இருக்கணும். 7 லெட்டர் கொண்டதா யார் இருக்காங்கன்னு பாத்தீங்கன்னா பார்த்தோன்னே கிளாசிஃபை தெரியுதானா தப்பு, கிளாசிஃபை 8 லெட்டர் இருக்கு. அப்ப யாருன்னு பாத்தீங்கன்னா ஃபார்முலா. ஓகேவா? FORMULA 7 letter. அப்ப ஃபார்முலா தான் இந்த இடத்தை நிரப்ப வேண்டிய ஒரு சரியான சொல்லா இருக்கும். அடுத்தது அவுட்லைன் என்பதை இப்படி எழுதியிருந்தா மேன் எப்படி எழுதுவாங்கன்னு கேக்குறாங்க. அவுட்லைன் என்ன லைன்? அவுட்லைன் என்னன்னு எழுதியிருக்காங்க? Q W V N K P G. So ஓவை ஏன் கியூவா மாத்துறாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா ஓக்கு அடுத்து 2 லெட்டர் கூட்டுங்க பி கியூ, அப்ப 2 லெட்டர் ஆட் பண்ணிருக்காங்க. யூக்கு அடுத்து வி டபிள்யூ 2 லெட்டர் ஆட் பண்ணிருக்காங்க. T U V L M N I J K N O P E F G எல்லாத்துலயுமே 2 2 லெட்டர் ஆட் பண்ணிருக்காங்க. ஸோ அதே மாதிரி தான் நீங்க மேன்லயும் 2 2 லெட்டர் ஆட் பண்ணணும். ஏல இருந்து 2 லெட்டர் ஆட் பண்ணா சி, நடுவுல சி வரணும். ஒரே ஆப்ஷன் தான், முடிஞ்சிருச்சு, எல்லாம் கட்டு. ஓகேவா? ஸோ அப்போ ஈஸியா ஒரே வார்த்தையில முடிச்சிட்டோம் கோடிங் டிகோடிங்க. ஆமாவா? இப்போ நம்ம உங்களுக்கு ஒரு கொஸ்டின் கேட்கலாமா? நம்ம கேட்டுடுவோம், நம்ம கேட்கறதுக்கு தானே இருப்போம், நீங்களும் பதில் சொல்லிடுவீங்கல்ல. இப்போ ஹிந்து அப்படின்ற ஒரு லெட்டரை நான் வந்து 5ன்னு எழுதுறேன். ஹிந்துன்ற ஒரு லெட்டரை என்ன எழுதுறேன்? 5ன்னு எழுதியிருக்கேன். நல்லா லிசன் பண்ணிக்கோங்கம்மா. இந்து வந்து எத்தனைனா 5. அதே மாதிரி முஸ்லிம் அப்படின்றவங்கள எத்தனை எழுதியிருக்கேன்னா 6ன்னு எழுதியிருக்கேன். இப்போ நீங்க கிறிஸ்டியன் அப்படின்றதுக்கான பதில சொல்லணும். ஓகேவா? கிறிஸ்டியன் அப்படின்றதுக்கான கோடிங் என்னவா இருக்கும்ன்றதை நீங்க கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணிட்டு போங்க. ஸோ கோடிங் டிகோடிங் ஒரு சிம்பிளான கொஸ்டின் தான் கேட்டிருக்கேன். ஓகேவா? அடுத்தது இது ஃபர்ஸ்ட் கொஸ்டினை பேஸ் பண்ண அந்த மாடல் பார்த்தோம்ல, அதே மாதிரி மாடல் தான். டக்குன்னு நீங்களே சொல்லிடுவீங்க. ஃபர்ஸ்ட் சிம்பிள்ஸை சேஞ்ச் பண்ணுங்க. 50 பிளஸ் என்னன்னு மாத்தணும், பெருக்கல் 3. வகுத்தலை என்னன்னு மாத்தணும், வகுத்தல் என்பது மைனஸ் 125. பெருக்கல் என்னன்னு மாறுது, வகுத்தல் 5. மைனஸ் என்னன்னு மாறுது, கூட்டல் 25. அவ்வளவுதான். டக்கு டக்குன்னு சால்வ் பண்ண வேண்டியதான். ஃபர்ஸ்ட் வகுத்தல் படிச்சிருங்க. 125 அஞ்சால வகுத்தா என்ன கிடைக்கும், 25 கிடைக்கும். இது மைனஸ் 25, இது பிளஸ் 25. ஓகேவா? 50 3ஆல பெருக்குங்க. ஒரே ஸ்டெப், பெருக்கல் தனியா இருக்கு, வகுத்தல் தனியா இருக்குன்னா நான் ஃபர்ஸ்ட் வகுத்து இங்க ஆன்சர் எடுத்துட்டு வந்துட்டேன். அதே ஸ்டெப்ல பெருக்கிக்கிறேன். 50 3ஆல பெருக்கினா என்னது, 150. அடுத்தது மைனஸ் 25க்கும் பிளஸ் 25க்கும் கேன்சல் போட்டுருவேன். ஸோ ஆன்சர் என்னதான் வரும், 150. So answer option is C. ஓகேவா? சிம்பிளா முடிஞ்சிச்சா? அடுத்து லாஸ்ட் அண்ட் ஃபைனல் கொஸ்டின், ஒரு மிஸ்ஸிங் நம்பர் சீரியஸ் கேட்டிருக்காங்க. ஸோ ஈஸியா ஆன்சர் பண்ண வேண்டிய ஒரு கொஸ்டின் தான். 170, 149, 130, 113 கேள்விக்குறி அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்காங்க. ஃபர்ஸ்ட் இருக்கக்கூடிய எண்களுடைய வித்தியாசத்தை பாருங்க. ஓகேவா? இருக்கக்கூடிய எண்களுடைய வித்தியாசம் பெருசு இங்க இருக்கு, சின்னது அங்க இருக்கு. அப்ப இங்க இருந்து தான் அதை கழிக்கணும். 0ல 9 போகாது, கடன் வாங்கிக்கோங்க. 10ல 9 போச்சுன்னா 1. இங்க கடன் கொடுத்ததுனால 6 தானே இருப்பான். 6ல 4 போச்சுன்னா 2. அப்போ இரண்டு எண்களுக்கும் உள்ள வித்தியாசம் 21. அடுத்த நம்பரை பாருங்க. 9ல 0 போகாது, 9 தான் வரும். ஸோ 14ல 13 போச்சுன்னா 1. அப்ப 19. அப்ப 21 19 பார்க்கும் போதே தெரியுது. 29 என்பதும் ஒரு ஒற்றைப்படை எண், 19 என்பதும் அதுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய ஒரு ஒற்றைப்படை எண். அப்ப இதுக்கு அடுத்த ஒரு ஒற்றைப்படை எண்ணா 17 வரணும். வருதான்னு செக் பண்ணிடலாமா? ஸோ 0 3, 0ல 3 போகாது, கடன் வாங்கிக்கோங்க. 10ல 3 போச்சுன்னா 7, கடன் கொடுத்ததுனால இவன் 2, 2ல 1 போச்சுன்னா 1, 17 வந்துருச்சா? அப்ப மைனஸ் 21 மைனஸ் 19 மைனஸ் 17 கழிச்சிருக்காங்க. அப்ப அடுத்து நீ கழிக்கக்கூடிய எண் எதுவாக இருக்கணும்னா மைனஸ் 15 தான் இருக்கணும். அப்ப 113ல 15 கழிச்சா விடை 3ல 5 போகுமா? டெஃபினட்டா போகாது, கடன் வாங்கிக்கோங்க. 13ல 5 போச்சுன்னா 8, 10ல 1 போச்சுன்னா 1 9. ஸோ 98 என்பதுதான் இந்த கேள்வியினுடைய சரியாக பதிலாக இருக்கும். ஓகேவா? இன்னைக்கு SI Ultimate முடிஞ்சிருச்சு. கூடவே நான் நிறைய கொஸ்டின்ஸ் கேட்டிருக்கேன். எல்லா கொஸ்டின்ஸ்க்கும் நீங்க ஆன்சர் பண்ணி முடிச்சு கமெண்ட்ல சொல்லுவீங்க நான் நம்புறேன். ஸோ கூட சேர்ந்து ஒர்க் அவுட் பண்ணிருக்கிறதுக்கு ரொம்ப ரொம்ப thanks. So இதே மாதிரி தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க. SI Ultimate வெற்றிகரமாக எடுத்துட்டு போகும். நன்றி, வணக்கம்.